Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தப்பட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க வசந்தி. வசந்தி ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறத பார்த்து ரொம்பவே கோபமாக வந்து செல்லத்தோர என்னாச்சு உனக்கு, எதுக்காக நீ இப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நாளைக்கு காலையில் நம்ம பொண்ணோட வாழ்க்கை ஒட்டு மொத்தமாக முடிய போகுது, நான் அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு வருத்தப்பட்டு இருந்தேன், நீங்கள் என்னடானா இப்படி இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப வருத்தமாகவும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத வசந்தி, நான் இந்த கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்தணுமோ நான் அப்படி தடுத்து நிறுத்திக்கிறேன், நீ எதை நினைச்ச வரியெல்லாம் பண்ணாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க ஏதோ சொல்றீங்க, அதை நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன் அவ்வளவுதானேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து சேதுவா காட்டுறாங்க. இல்ல என்னால வந்து தாமரையை கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது, நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி கண்டிப்பா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், ஆனா அதுக்கு என்ன வழி ஏது வழி இப்ப வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியலையேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. வெடிஞ்சிருது. ஈஸ்வரி எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி கிட்ட வந்து அவங்களுடைய பொண்ணு சித்ரா வந்து அம்மா நமக்கு வந்து அத்தை கொடுத்த புடவை இதுதான் பாருன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆயிட்டு இது இல்லையே நான் இரு அப்பவே கால் பண்ணி சொல்றேன்னு சொல்லிட்டு சாவித்திரியை வர சொல்றாங்க. நீங்க எடுத்த புடவை 1 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபான்னு சொல்லிட்டு இருக்கு, அந்த பணத்தை வந்து என்ன பண்றது, இப்ப தாமரைக்கு கல்யாணம், அவளுக்காக நீங்க எடுத்து கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு எதுக்காக, அதனாலதான் நான் வந்து இந்த புடவை எடுத்திருக்கேன், அதை விட இது உங்களுக்கு சூப்பரா எடுப்பா இருக்கும் நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இப்ப சேது வந்து தமிழை மீட் பண்றதுக்காக வராங்க. தமிழ் வந்து சொல்லுங்க மாமா என்ன விஷயம் சொல்றாங்க. நம்ம கல்யாணத்தப்ப வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது நீ தானான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஃபோன் பண்ணனா, ஆனால் எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணேன்? நான் நைட்டு 12 மணிக்கு 100 நம்பருக்கு தான் கால் பண்ணேன். என்ன சொல்ற, 100 நம்பருக்கு ஃபோன் பண்ணியா? அப்போ ஆறுமுகத்தோட ஃபோனை வாங்கி நீ ஃபோன் பண்ணலையா? ஆறுமுகமா அது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியா? எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, ஆறுமுகம் யாருன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு சேது ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.